You happy birthday.
හොරෙන් බලා කියා පාන දේට වඩා දෙනෙත් පුරා.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் எங்கண்ட வீட்டுக்கு பைரகோயிலுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். அதாவது தினம் இன்றைய தினம் காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கண்ட தஸ்வின்குட்டிக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள். அதனால வந்து சும்மா பெருமளவுக்கு இல்லாமல் நார்மலாக கேக்கு கட் பண்ண போகிறோம். அந்த ஒரு வீடியோ சம்மந்தமான ஒரு பதிவாக தான் இன்றைக்கு இருக்குமே.
தனியாக கேக்கு மட்டும் நாங்கள் இன்றைக்கு கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ண போறோம்.
ஓ, கேக்கு மட்டும்தான் நான் கட் பண்ண போகிறோம். உண்மையில் பெருமளவுக்கு இல்லை, நான் மறுபடியும் சொல்கிறேன்.
ஒருத்தருக்குமே சொல்லல, அப்படியே கேக்கை கட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வீட்டை சமைச்சு சாப்பிட்றோம், அவ்வளோ.
சும்மா சாதாரண. ம் ஃபேமிலி மட்டும்.
எங்கண்ட குடும்பம்னு சொல் எங்கண்ட ஃபேமிலி எங்கண்ட ஃபேமிலி என்று சொல்லலாம்.
குடும்பம்.
நாங்கள் இப்போ தஸ்வின் அம்மா அப்பா தங்கச்சியை என்ன சொல்கிறான்ற மாதிரிக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னதுக்கான நீங்கள் பெருசாக செய்யலை?
எங்களுக்கு விருப்பம் இல்லை.
வசதி எதுவும் பிரச்சனையோ?
இல்ல.
அவர் வசதியாக இருக்கிறீங்களே?
ஓ நல்ல சரி.
சரி, இதை நாங்கள் அப்புறம் கழிச்சு கொள்வோம். என்ன அப்போ நீங்கள் என்ன மாதிரி கதைக்கிற கொஞ்சம் பக்கமா இல்லை என்ன மாதிரி?
ஆனா சொல்லணும் சொல்லணும். நீங்க என்ன தொப்பி புதுசா எடுத்துன்னு காட்டுறீங்களோ?
ஓ பிள்ளை
ஆ ஒருக்கா பின்பக்கம் திரும்பி பாருங்க.
இல்லை, அது நான் வந்து உண்மையில்லை.
இல்ல
நீங்கள் நினைக்கலாம் அந்த இதை நாங்கள் இதை தான் சொல்கிறீங்க. பின் என்ன இங்கே காணையில் ஆ இல்லை இல்லாட்டா தெரியாதல்லோ புதுசண்டு.
ஓ ஸ்டிக்கர். ஆ அது அப்படியே போடணும் வந்துருவீங்க.
ஓ
அந்த ரயனின்ற படத்தில் வேறு தெரியுமா?
அந்த மனநோயாக்கள் எப்படி வந்து சொல்றீங்க?
இல்லை, நீங்கள் எப்படி இப்படி தானே. நான் வந்து யார் என்னை பற்றி எப்படி கதைக்கிறாங்கன்றோ அதை வந்து நான் ஃபீல் பண்ணுறாலும் இல்லை, அதை பற்றி நான் நினைக்கிறதும் இல்லை. எனக்கு எது சரியென்னப்படுதோ அதை தான் நான் செய்கிறேன்.
ஐயோ அது புள்ளையா இருக்கே
நான் அது அதுக்கான நீங்கள் இப்போ எப்படி தான் கதைச்சாலும் நான் வந்து ஏற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை. என்னம்மா
ரயனி இப்படி போட்டுட்டு தானே அந்த என்ன பாட்டு இருக்கு தெரியுமா? நான் என்ன பண்ண நீ என்ன அதில் வந்து
இல்லை, அம்மா சொல்கிறதுக்கும் இந்த பாட்டு படிக்கிறதுக்கும் அர்த்தத்தை சொல்லுங்க.
அத்தன் அதான் அதான் கோமாளிக்கு அவரை நினைக்கல, அந்த அத்தத்தை அவன் பாடுறேன்.
ம்,
அப்படி ஒரு தரையும் விட போடாதே.
அதை நீங்கள் யாருக்கு சொல்லணும்?
உங்களுக்கு.
உங்களுக்கு தான்.
இது என்ன கிடைச்சலா கிடக்கு மனுஷனுக்கு.
நீங்கள் அப்படி போட்டாலும் நல்லதன்று சொல்லி அம்முவுக்கு சொல்கிறேன்.
ம் சரி, அப்போ ஒரு வகையில் சந்தோஷம் அம்மாக்கள் கதையெல்லாம் கேட்க எனக்கு சந்தோஷமாக கிடக்கு.
ஆ
அப்போ நாங்கள் இப்போ கேக்கு கட் பண்ணுறப்போ மங்காளம் வந்து சரியான குழப்படியாக கிடக்கு. தஸ்வின் வந்து ஒரு தடவை வந்து விட்டு கொள்கிறா இல்லை, எல்லாரையும் போட்டு போட்டு அடிச்சு கொண்டு நிற்கிறார். அப்போ நான் கேக்கு போய் கட் பண்ணுறப்ப பார்ப்போம் என்ன.
ம்
ஆமாம். அது
அப்போ வேறு ஏமென்றும் கதைக்க மாட்டேங்கலானே, நல்லா போஸ்டண்டாக நல்லா கொடுப்பினம் கதைக்காமல். அப்போ நாங்கள் தனியே ஒரு நிலைமையில கதைச்சு கொண்டிருக்கிறது சரியில்லை தானே.
நான் கதை கேட்டாப்ப
அப்போ நீங்கள் என்ன கதைக்க போகிறீங்க? கதைங்க முருகா.
திடீர்னு கடை என்ன சொல்லு.
சரி, அப்போ நாங்கள் போய் கேக்கு கட் பண்ணுற போய் பார்ப்போம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் நேரம். இப்போ நாங்கள் கேக்கு வெட்டுறப்ப முழுமையாக போய் பார்ப்போம்.
ஏனுங்க.
என்ன?
ஓ
ம் இப்போ
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தஸ்வின் கொட்டி நிற்கிறார். என்ன? சரி, அம்மா அப்பா என்ன மாதிரி சோமா இருக்கிறியல?
ம்
சும்மா இருக்கிற இதில் சந்தோஷத்துக்கு இப்போ மிளகுரி கொளுத்த போகிறோம் நாங்கள்.
நல்ல சோமா இருக்கிறியல? முழுவதும் கொளுத்த போறியல? என்ன முழுவதும்
சச்சின், இது என்ன? இது உங்களை வச்சிருக்க இது
இது என்ன? இது
இது என்ன வச்சிருக்கு?
என்ன? இது கேக்கு.
ஆ, கேக்கு வச்சு.
முதல்ல அந்த கேக்கை பார்ப்போம்.
பாருங்க கேக்.
என்ன?
ம்,
எத்தனை
சரி
சசின் பேர் மூன்று வயசு.
வயசு சச்சினுக்கு? மூன்று.
சசின் பேரெல்லாம் அடிச்சு வடிவா இருக்கேன். சசின் வடிவா இருக்கு. ஓ ஓ தீத்துவோம் பிள்ளைக்கு தான் தீத்துவோம்.
பொறுங்க, தீத்ரா தான் நிற்கிறீங்க, நில்லுங்க.
சரி, அப்போ நீங்கள் கொளுத்துங்க. தஸ்வின் கொட்டி கொளுத்துவீங்களா? நீங்கள் தட்டி கொடுங்க, கொ கொளுத்தட்டு.
இல்லை இல்லை, அவர் கொளுத்த மாட்டேன், சுடு.
ஆ சரியா. ஆ சசின் கொளுத்துங்க. இந்த இது எப்படி
நீங்க பிடிங்க, நீங்க வடிவா இருக்கு. அங்க பாருங்க வச்சுக்கோ.
சசின் அங்கே பாருங்க.
ஆ இப்படி அடிங்க.
மாமா பாருங்க.
சரி, இப்போ இல்லை நூ நூறு நூ கையில் உப்பு ஊதுங்க.
ம் சசின் நூறு நூறு.
ஆ, happy birthday to you, happy birthday to you, happy birthday Saswin.
Happy birthday, happy happy birthday dear Saswin, happy birthday to you.
Sachin தான் பாட்டேன்.
கை தட்டுங்க. சரி சச்சின் கொண்டு கை வெட்டுங்க.
நாங்கள் பட்டு தீத்துவோமே சசின்.
நாங்க மத்திய இந்த இதுதான் சசினை மறக்க முடியாத நாள் நாங்க சசின் பிறந்த நாள்.
ஆ
ஆ சச்சின் முதல் சாப்பிடுங்க.
ம் ம்
ஆ அச்சா,
அச்சா,
என்ன மழை பெஞ்சதோ?
அது காதுக்கு ரைட், அதில்
சரியா.
போகிற ஒவ்வொருத்தருக்கும் போவோமே.
போனா
சரி, அப்படி இருக்கட்டுமா?
ம் ரைட். சரி, நீங்க தீத்துங்க.
ஆ சசினை கொஞ்சம் இல்லை.
ஆ வடிவா இருக்கு.
ம் ஆ சசினை
ஆ ஆச்சா,
ஆ சச்சின் அம்மா அப்பாவுக்கு.
கொஞ்சம் கட்டி போடு. ஆ ஆமாம், அப்பா கொஞ்சம் இல்லை.
அம்மா
அப்பா ஆ கண்டு செஞ்சு இருக்கு. கண்டு கொண்டு ஆ சரியா.
ம் சரி சச்சின் தீத்துங்க நம்ம அப்பாவுக்கு.
ஆ அப்பாவுக்கு தீத்து இல்லை.
ம் சச்சின் தீத்துங்க, எடுத்து கொடுங்க, நீங்க வெட்டி கொடுங்க.
அப்பா ஆ இந்தா அப்பா தீத்து.
ஆ அப்பா இதுங்க.
அப்பா தீத்துங்க அப்பா.
ம்
ம் அச்சா
ஆ அம்மாவுக்கு
ம் ஆ அம்மாவுக்கு புத்தாது. ம் ம் அம்மா தீத்து விடுங்க.
அம்மாவுக்கு சாப் கொடுங்க. அச்சா, ஆ பிள்ளைக்கு ஒரு
அச்சா பிள்ளை. சரி
சரி.
கண்டோசம் எடுத்து கொடுங்க அந்த பிஸ்கெட்டில். ஆ சரி.
ஆ
சாப்பிட்டு நில்லுங்க.
ம்
ஆ சாப்பிட ஒன்றும் இல்லைங்க, சத்தம் போடாம.
சாப்பிட நில்லுங்க.
சரி.
ம் சரி, செந்திரன் மாமும் போங்க,
ம் சரி வாங்க.
ஏ அத்தை இங்க நிக்கிறேன்.
நாங்கள் போகிறோம்.
நாங்க தீத்துறோம் ஃபர்ஸ்டா.
இல்லை, எனக்கு காது.
சச்சின் ஏன் நிக்கிறீங்க அதுல? பிறந்த நாள் உங்களுக்கு. ஆ கைதாங்க அவன். ஆ இந்த கை சாப்பிட்ற வழியா.
மாமாக்கு ஆ வாழ்த்துக்கள்.
மாமா கொடுங்க. ம் கேக் தரட்டா உங்களுக்கு? வேண்டாம். சரி, நாங்க பிள்ளை கேக் தரட்டா? ம் ஓ தாங்கோ தாங்கோ.
தாங்கோ
ம்
இப்படி காணுமே சச்சினுக்கு.
இந்த இரவுக்கு சாப்பாடு தேவை இல்லை இன்றைக்கு.
பிக்கெட் ஏதாவது இதை சாப்பிடுங்க நல்லா.
அந்த விற்காத ரெண்டு அவளுக்கு.
சந்த மாமா தீத்தல.
ஆ அத்தைக்கு மா மாமாவுக்கு சாப்பாடு தீத்துங்க. கேட்க
ஆ பட்டி சீத்தா
புள்ள வெட்டுது பாமா. அத்தை வெட்டி தானா தூக்கி மாமா தீத்துங்க.
கேட்க வாட்டு. கையை பேருங்க விட்டு பிள்ளைய
இந்தா மாமா தீத்துங்க. மாமா கொஞ்சமா சாப்பிட சொல்லு.
ஆ
சொல்லுங்க கொஞ்சமா சாப்பிடுங்க.
கொஞ்சம்.
ம் காணும் காணும் போங்க சொல்லுங்க.
அத்தை தீத்தல.
அத்தை சாத்தித்தோமே. ம் அத்தை கடுங்க இதை தித்துங்க. அச்சா
அச்சா
நல்லா இருக்கு. சாப்பிட வாங்க, நல்லா இருக்கா? என்ன தரட்டா? ஆ ஆ
யாருதோ?
ம்
இதே நீங்க சாப்பிடணும் இருங்க. என்ன ஒரு சிரிச்சு காட்டி விடுங்க.
ம் சரி, வேற என்ன? மாமாவுக்கு மாத்தேக்கு டான்ஸ் கொண்டாடுங்கோ.
சரி நீங்கள் தீர்த்துக்கோ நம்ம கேட்க.
ம் நாங்க போவோம் என்ன? பாய்.
சரி ஓகே.
ஓ நீங்களும் பிள்ளையும் போங்க.
ம் ரைட்.
சரி அடுத்தது வாங்கோ.
சச்சினை பாருங்க, சாப்பிடணும் இருக்க வடிவு தனியா இருந்து
சரி, என்னுடைய பேர பிள்ளைக்கு இந்த பிறந்த நாளே நாங்கள் கையை தான் திருப்பி மறுக்கா.
ம் இல்லாடா இந்த மாதிரி.
ஆ எல்லாரும் எல்லா உறவுகளும் நினைப்பீங்களும் என்னடா அத்தை தனியாக நிற்கிறான்னு சொல்லி. உண்மைக்குமே இவருக்கு வெக்கமும் அதால் இப்போ நின்றுட்டு டக்குன்னோடத்த போயிட்டு.
பக்கா
அப்போ என்ன சரி எல்லாம் என்ன பேச நினைக்கிறீங்களே, சிரிக்காம கொள்ளாம.
ஓ சிரிக்காம என்ன சசன் பிறந்த
சரியான பசி போலாங்கடா தஸ்வினை கொஞ்சம் கேட்க விடுறானே இல்லையா?
பிறந்த வாழ்த்துக்கள். ஓ
ம் அப்போ ஒரு ஆவா குடிக்கல தஸ்வியா?
ம் பார்க்குற ம்
ஐயோ கடவுளை, எப்படின்னு பருப்போட போகுது.
எனக்கு அக்காவும் சாப்பாடு தீர்த்துங்க.
அப்படியே கேட்க சாப்பிடுங்க பிள்ளை, இன்றைக்கு நைட்டு சாப்பாடு தேவை இல்லை.
காணும். ஆ டேய் வடிவா இருக்கு.
ம் அம்மம்மாக்கு அம்மம்மாக்கு தாங்க. ம் அக்காக்களை கொடுக்க சொன்னேன் நான். இந்தாங்க அக்கா கொடுங்க, அக்காவுக்கு கொடுங்க, அக்காவுக்கு. ஆ அச்சா சரி, நாங்கள் போட்டு வரட்டா? போட்டு வரோம், சாப்பிடு வந்துருங்கோ. இந்த பக்கத்தை நிற்கிறோம், நீங்கள் கேக்கு சாப்பிடுங்கோ.
சரி அடுத்ததாக போகிறீங்க.
அடுத்தது வாங்க ஜெயராம் மக்கள்.
தஸ்வின்குட்டி செல்லக்குட்டி இஸ்பிரே அடிச்சு விட்டாங்களோ செல்லம்.
சச்சினுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோமே நம்ம முதல்ல. அதான் சச்சின் வாங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். இல்லை என்ன என்ன சாப்பிட போறீங்களா?
சச்சின் தான்
சாப்பிடுங்க. எடுத்தா என்ன?
ம் இல்லை கைதாரு.
ஆ சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்களை.
ஓப்பா
அது
ஓப்பா
கேக்கு தான்
அப்போ என்ன கிஃப்ட் ஒன்றும் கொடுக்கலையே, வந்து பேக்காட்டிட்டு போறீங்க சின்ன படியான.
இப்போ காணும் என்ன மாமாவுக்கு தான் போறீங்க?
சசி கை தந்தா தேங்கல்ல சொல்லணும்.
என்ன கேக்கே தான் இருக்குது இந்த வச்சிர எடுத்து
சித்தி
இந்த சிரிப்புக்கு.
சரி அடுத்தது வரேன்.
அடுத்ததான் வர்றது
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன என்ன மாதிரி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னோன்னே கேட்க சாப்பிடுவோம் நிற்கிறீங்க செல்லம்.
ஒன்று சொல்கிறேன் இல்லையா?
ஆ மாமாவுக்கு ஒரு ஆவண்டு தந்து விடா செல்லக்குட்டி. ஆ கேக்கு கொஞ்சம் தீர்த்துடட்டே செல்லத்துக்கு. ஆ இந்த பிள்ளை கொஞ்சம் பசி நிற்கிதானே? ஏன்னா மதியானம் மத்தியானம் மதியம் சாப்பிடல தானே. என்னமோ கும்பலா மீன் மத்தியில் பிள்ளைகளுக்கு அந்த மீன் வகையில் சாப்பிட்டு சாப்பிட கொடுத்து தானே சாப்பிடணும்.
கும்புடா மீனா ஏனப்பா அப்படி சொல்றேன்?
ஆ ஆ காணுமே மாமா போட்டுட்டு நான் பிள்ளைக்கு கிஃப்ட் பண்ணின்னு பாரு. உண்மைக்குமே பார்த்துருப்பியால் நீங்கள் நினைக்கலாம், என்னடா தம்பி மாமனார் இருந்து ஒன்று ஒன்றுமே வண்டி குடிக்கிற மாதிரிக்கு நாங்கள் எல்லாருமே அரேஞ்ச் பண்ணி தான் நார்மலாக கேக்கு வேண்டினாங்களே நம்ம. அப்போ அதனால் வந்து பெருமளவுக்கு முன்னும் செய்யலை தானே. அப்போ இந்தியாவில் பார்த்தா சண்டை விளையாட்டேன். அப்போ நாங்கள் கிஃப்ட் ஒன்றும் பேச வேண்டியதில்லை, கேக்கு தான் நார்மலாக சந்தோஷமாக கேக்கு வெட்டி இருக்கிறோமே. சரி, அப்போ அடுத்ததாக நாங்கள் எல்லாருமா ஒன்று சேருவோம். தம்பி பாயா பாய்டா. சரி, உண்மைக்குமே நாங்கள் சந்தோஷமாக கேக் எல்லாமே வந்து கட் பண்ணியிருக்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், பெருமளவுக்கு செய்யலை, நார்மலாக தான் நாங்கள் வந்து கேக்கை வந்து சந்தோஷத்துக்காண்டி, அதுவும் தஸ்வின் சந்தோஷத்துக்காண்டி தான் நார்மலாக ஒரு கேக் கொண்டு வேண்டி கட் பண்ணியிருக்கிறோம். என்ன
ம் ஏன்னா பாருங்க பேரை சஸ்டின் பேரெல்லாம் போட்டா
ஓ கண்டிப்பாக நீங்கள் அம்மா சொன்ன மாதிரிக்கு பேரை பாருங்க முதல்.
ஓ
அப்புறம் வேறு வேறு டைம் பேரை கூட வச்சு வெட்டி இருப்பினோம். என்ன
அதுதான்
அதான் சஸ்டின் என்ன அடிச்சிருக்கிறேன் கேக்கில பாருங்க.
ஓ என்ன செல்லமே கதைக்க மாட்டுது இந்த தஸ்வியா கொட்டி ஏதாவது சொல்லுங்க.
சசி சசி எப்படி தம்பிக்கு?
சாசிகா தம்பிக்கு பிறந்த நாளுக்கு ஒரு பாட்டெல்லாம் பாடுங்க, தம்பிக்கு விஷ் பண்ணுங்க.
ஆ சரியா, தம்பிக்காண்டி ஒரு சந்தோஷமா ஒரு பாட்டு படிச்சு விடுங்க.
சசின் ஒரு பாட்டு ஒன்று வர
ஆ
ம் முதல்ல ஒரு தஸ்வியா ஒரு பாட்டு ஒன்று படிங்க முதல்.
ம் சரியா, நான் தெரிஞ்ச ஒரு பாட்டு படிக்க.
தேவாரத்தில் பாடி
சரி யாருக்கு சசியாக்கு?
இல்லாட்டி திருக்குறள் ஒன்று சொல்லி விடுங்க.
ஆ
ஒரு பாட்டு ஒன்றும் பாட மாட்டீங்களா? சரி அவ
சரி,
சரி,
வைக்கப்படுறா.
அவள் உண்மையில் வந்து கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறான்.
ம்
அந்த மழை மப்புக்கு பிள்ளைக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் ஒரு யோசனையை படித்து போய் இன்றைக்கு நிற்கிது.
மழையும் தானே.
ம்
கொஞ்சம் இதை அடிக்கணும், திருவண்ண அடிக்கணும் பிள்ளைக்கு.
அதனா அதனா
இல்லாட்டி கே கேக்கு தான் நான் சாப்பிட போகிறோம் தெரியும்.
சசின் சசின் என்ன செய்ய
சசியாக்காண்டி சசின் தான் செய்ய போறோம் எல்லாத்தையும்.
ஆ
போறீங்க?
சசின் என்ன செய்ய போறீங்க?
சச்சின் என்ன நீங்கள் பாட்டு படிக்க போறீங்களா?
பாட்டோ டான்ஸோ?
பாட்டு பாட போற டான்ஸோ?
அப்படியே நோவலாக பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னடா செல்லம் கேட்க கொடுங்க, கேட்க கொடுங்க, பிள்ளைக்கு தான் மருந்துண்டே, கேட்க கொடுங்க. டக்குன்னு அழுதாடக்குன்னு கேட்க வச்சு விட்டுருவோம் பேக்கில் கொடுங்கோ.
என்ன சின்ன பண்றீங்க?
ஆ இஞ்சோ இஞ்சோ விளையாட்டு பேர். உண்மையில் என்னமோ தெரியலை, இன்றைக்கு தஸ்வின் கேக்கே சாப்பிட்டு கொண்டு நிற்கிறான். அதான் பெரிய ஒரு அதிசயமாக கிடக்கு எங்களுக்கு.
அவ அப்படி இல்லை, அந்த கேக்கில் நல்ல ஒரு ருசி ஒன்று இருக்கு போல இருக்கு.
ஏதோ இருக்கு விஷயம் என்ன.
நல்ல கிரீம் போலோட
அப்போ நாங்கள் சாப்பிட வேண்டாம் ப்ரோ, நாங்கள் சாப்பிட்டு விட்டுருவோம் ப்ரோ. என்ன
சசின் டான்ஸோ பாட்டோ பாட போறீங்க?
செல்லம் என்னத்துக்கு என்ன பாட்டு படிக்க போறீங்க, ஆட போகிறீங்களோ?
பாட்டோ பாட போறீங்க.
சரி, இப்போ வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட வேண்டிய யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு செந்து அண்ணா வந்திருக்கிறாரானே. செந்து அண்ணா, அம்மு, யார் அத்தான் என்ன செல்லாவும் மூன்று பேர் தான் ஆட போயினா.
ஒரு நாளும் மாட்டேன் நான்.
நான் போடுற பாட்டுக்கு
அப்ப கேர
ஆ ஆ
நீ ஆட போறியாம்மா?
அக்கா
சச்சின்
ஆ இங்கே
நிக்கிறாங்க, அம்மா நிக்கிறாங்க.
சந்தோஷத்துக்காண்டி அதானே.
செல்லம் எல்லாரும் சேர்ந்து ஆடுறீங்களோ?
எங்க இந்த உறவு முழு பேர் நிற்கிறாங்க.
ஆ ரைட்.
வாமா
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையும் வேறு வரப்போது, வேலைக்கு முடிச்சுட்டு போயிடணும்.
மழை வேற
அதான் நான் வாமா மின்னலண்டு
ம் சரி, அப்போ நான் போடுற பாட்டுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள். சில நேரங்களில் யோசிக்கலாம், அந்த பாட்டை வந்து ஃபுல்லாக போடல, ஏன்னா அந்த கொப்பரேட் பிரச்சனை இருக்கிற ஃபுல்லாக பாட்டு போடல. அது அப்போ நோமலான ஒரு பாட்டை தான் போட்டு.
செல்லம்மா நீங்களும் ஆடலாம் அந்த தொப்பியோட.
ம் அன்னைக்கும் இந்த தொப்பில ஒரு விருப்பமா தாங்கடா.
இல்லை உண்மையில் நான் ஆடுவேன், இருக்கு விஷயம், வாரம் மாதம் தான் ஆடுவேன், பத்தாம் தேதி.
நல்ல வடிவா இருக்கேன் தொப்பி.
பத்தாம் தேதி.
சரியா?
என்னம்மா
சரி,
அதுதான்
தொப்பி நல்லா இருக்கிற
ம்
சரியான வடிவு.
நாங்கள் எடுத்தா
கொமெண்ட்ல சொல்லுங்க பிரச்சனை
ஆ நான் இப்போ வாங்கி போட போறேன் இந்த தொப்பி.
ம்
எனக்கு ஒரு போட்டு இருந்தா ஒரு கண்ணா
என்னது.
சரி, வேலை இருள் முன்னே நாங்கள் முதல் இந்த பா என்ன பாட்டுக்கு போட்டு ஆடுறன்றத பார்ப்போம். என்ன ரைட், எல்லாம் மிஞ்சல வாங்க, எல்லாம் மிஞ்சல வாங்க.
சரி பாப்பீங்க, நாங்க என்னடா வழியில நின்றுட்டு இப்ப உள்ளுக்க வந்து நிக்கிறோம் வந்து ஏன் அந்த உள்ளுக்கு ஓடி வந்துனாங்க?
மழை
மழை துணி நான் இட்டச்சு கொண்டு வந்துட்டுதுங்க. அப்ப இதெல்லாம் ஆட்டங்களோட எல்லாம் நின்று கடைசி எல்லாமே பிழைச்சிட்டுது.
மழைக்கே பிடிக்கல போறதுதானே.
உங்களை தான் சார் மெயினா பிடிக்கவே இல்லை துண்டு, அதான் அடிச்சு ஊத்துனதை ஓடட்டு மட்டும் அதோட வந்துட்டோம்.
அதான் அதான்
இல்லை நீங்கள் வேலை இல்லைன்னா அது போ.
என்ன செய்யறது, நம்ம தான் இருந்தனா மழை வருமானு தெரிஞ்சு நின்றுட்டு
இல்ல செந்திரனா சேப்ப எடுத்தானுங்க, எடுக்கத்தானே மழை ஓடி அந்த.
அட ஓ செந்திரன் பின்னுக்கு எடுத்தவொடனே அது டக்குன்னு மழை வந்துட்டு
அப்படியே செஞ்சேன். அது பார்க்க கூடாதுன்னு மழை அடிச்சிட்டு அதான் நடந்த பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
அதுதான்.
சசின்லாம் கீழே இல்லை ரங்குற ரெடி ஆடுறதுக்கு.
ஆ
ம் அது என்ன மாதிரி வந்து மழை குழப்பிட்டது.
நான்
அதால தான் நாங்கள் உள்ளுக்கு வந்து நிற்கிறோம். என்னடா ஆட்டங்கள் பாட்டங்கள் என்று நடுவே நீங்கள் நினைப்பீங்க. எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே, பேர பிள்ளைன்ற பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆனால் நாங்கள் சொல்லி செய்யலைன்றது ஒரு இதுதான் அவருக்கு பெருமளவிலே. யார் சின்னன் தானே, கொஞ்சம் சசியா பிள்ளையண்டால் நாங்கள் பீச்சில் ஏண்டா எங்கே என்ன கொண்டு நாங்கள் கேக்கு வெட்டி சொல்லக்கூடிய மாதிரி நிற்பா.
செய்யலாம்.
இவர் வந்து சின்ன ஆளண்டபடியாக பெருசாக நாங்கள் சொல்லி செய்யவும் விரும்பல.
ம் அதுவும் வேறு ஆக்கலண்டா தசன் கேக்கு தீத்த விட மாட்டார், அழுது கொண்டு ஓடிடுவார். இப்போ எங்களை ஏண்டா தெரிஞ்சபடியா கொஞ்சம் நிற்பார்.
எங்களோடய பாருங்க இப்போ கடைசி கட்டமே வேறு குழப்பம் செய்கிறாருன்னு.
கேக்கே விட
கேட்க கூட விட சாப்பிடணும்னு இருந்து
சசின்னு பாருங்க, அம்மம்மாக்கள் ஆண்டியாக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ ஆ என்ன சொல்ல போறீங்க?
ஆ ஒன்றும் சொல்ல இல்லையா?
ரெண்டும் சொல்ல இல்லையா, கோவம் தான் வந்துட்டு.
ம்
ஆ
சரி பாய் சொல்லிட்டு வாங்க.
இந்த கே கேக்கு கேக்கு ஆமாங்க, அங்கே ஆண்டியாக்கள் கேக்கு தெரியுங்க.
கேக்கு கொண்டு பாருங்க. சரி,
சச்சின் தெரியும் கேட்கலாம் சாப்பிட மாட்டேன் சச்சி.
கேக்கு சாப்பிடு இதா போகுது.
ம் உண்மைங்க எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. சின்ன நான்னாலும் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட புள்ள குட்டிகள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இந்த கேக்கை வெட்டேக்கில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. என்ன
ம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அப்ப அம்மாவுக்கு எப்படி சந்தோஷமா?
அம்மா அப்பாவுக்கு எப்படி இருந்தது?
ஆ சந்தோஷம்.
ஓ சந்தோஷம்.
சசின் குட்டிக்கு எப்படி சந்தோஷமா இருந்ததோ? அக்கா
அக்காக்கியோ
அக்கா இல்ல
அக்கா வழி பிள்ளைக்கு எப்படி சந்தோஷமா இருந்ததோ?
சச்சின்
கேக்கு எப்படி கேக்கு அச்சாவோ கேக்கு
உங்க
கேக் சாப்பிட்டுடு. சாஷ்வின் இன்னொரு கேக் வெட்டுவோமா?
ஓ
ஓ ஆமா.
ஓமோ ம் கேக்கெல்லாம் சாப்பிட்டு.
கேக்கோ
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தஸ்வின் பிறந்தநாளுக்காண்டி நாங்கள் ஒரு பாட்டு ஒன்றுக்கு தான் நாங்கள் ஆட போகிறோம். என்ன கவனம்.
හොරෙන් බලා කියා පාන දේට වඩා දෙනෙත් පුරා තිබූ හැඟුම් මෝදු වෙලා. ඉඟි දැසේ නුරා සිටියා මා බලා සඳ පායන යාමේ ඔබ මතක් වුණා. හොරෙන් බලා කියා පාන දේට වඩා දෙනෙත් පුරා තිබූ හැඟුම් මෝදු වෙලා. ඉඟි දැසේ නුරා සිටියා මා බලා සඳ පායන යාමේ ඔබ මතක් වුණා. සුදු පාට හිමරේනු ගලනා පිනිසීතේ සිත යාවෙලා. සුදු පාට හිමරේනු ගලනා පිනිසීතේ සිත යාවෙලා. සුසුම් වැදෙන්නා හැඟුම් නැගෙන්නා මාහීන සඳමාලි ලැබුණා. හොරෙන් බලා කියා පාන දේට වඩා දෙනෙත් පුරා තිබූ හැඟුම් මෝදු වෙලා. ඉඟි දැසේ නුරා සිටියා මා බලා සඳ පායන.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மாதிரி எல்லாம் ஆடி இருக்கிறேன். உண்மையில நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல.
இதுக்கு
அம்மு இஞ்சாங்கன்னு சணல் ஆட்டம் ஆடு தெரியுமா, அப்படி ஆடுது.
அம்முட ஆட்டம் சொல்லு.
ஒரு பக்கம் பார்த்தா இவனும் முன்னுக்கு நின்று சணல் ஆட்டம் ஆடுறானப்பா.
இல்ல, சசின் குட்டியும் மாறி அங்க சசின் குட்டி.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி எல்லாம் ஆடுவாங்கன்ற மாதிரி இருக்கு. இங்கே இந்த படியும் பார்த்தாப்பா.
சசின் எப்படி எல்லாம் ஆட்ட ஆட்டம் இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
ஆ சசின் என்ன சொல்றீங்க? அச்சாவா ஆடினது?
இனி சொல்ற வார்த்தை இல்லை என்றால் அதான் பிரச்சனை.
உண்மையில சந்தோஷமா இருந்த ஒரு வகையில நாங்கள் எல்லாம் இப்படி ஒரு சந்தோஷமாக ஆடிக்கிறீங்கன்னு அம்மா ஆடி நீங்கள் நான் என்ன தெரியல.
அண்ணா அண்ணா அவன் சொல்ற பஞ்சியா இருந்தா
சரி.
இங்கே இங்கே தான் இவ்வளவு போகிற ஆடிக்கொண்டிருக்கானப்பா. அவர் வித்தியாசமாக இருந்த ஓ செந்திரன் சனநாட்டம் ஆடுறான்
ஆ செந்துரன் ஆட்டம்
செந்திரன் சனநாட்டம் ஆடி இருப்பேன்.
அங்காலேருந்து. தசியான மாதிரி ஆடுனீங்களே.
எங்கட கடனை பக்கம் போடுறேன், அதான் பிரச்சனை.
சரி என்ன அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
சரி
என்ன உண்மையில்
ம்
களைச்சி போடு.
இதே மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னா எந்த விருப்பமும் பார்க்குற உறவுகளுக்கும் அப்படித்தான்.
சரி
கூடுதலாக கைக்கிற சொல்லுவோம், இதே மாதிரி தம்பி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் கடைசி மட்டும் மட்டும் மாதிரிக்கு அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்.
அப்ப எல்லாரும் ஆடிக்கொண்டே இருங்கோ கடைசி வரைக்கும்.
இன்னும் விசேஷங்கள் கிடக்கு, வேற கிடக்கு. என்ன விளையாட்டு
அதுதான் அதுதான்
அம்மா கூட ஆடி இருக்கு.
சரியா.
செஞ்சு சொல்றது கொஞ்சம் கொத்துவேன்.
சரி, அடுத்த முறை அம்மா ஆடு பிரச்சனை செந்திரன் இல்லை.
நான் களைச்சி போட்டார படக்குறாரு பிரச்சனை இல்லை.
ஆ சரி,
இந்த பிறந்த நாளோட பார்ப்போமே.
சரி
சரி அவஞ்ச இந்த பிள்ளைகளை
அண்ணாட பிறந்த நாளோட நான்
விட்டுடா.
பார்த்தியே வெஞ்ச ஆள் களைச்சி போட்டு அவ வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
களைச்சி போட்டார ஆடி. ஓ
அம்மா எதுவும் சொல்ல போறீங்களே?
ஓ முடிச்சு
ஒன்றும் சொல்கிற கொண்டும் இல்லை, என்ன சொல்கிற வார்த்தையே இல்லை.
அம்மாவுக்கு என்ன சந்தோஷம் தானே.
என்ன பிள்ளை குட்டியில் அவ்வளோ தூரம் ஆடிக்கொண்டிருக்குது.
நான் திறந்து போனேன், அதிர்ச்சியா போட்டு
அதான் என்ன திரண்டு போட்டுறான் கேட்டு போனது.
தியச்சு போனேன் ஆடிக்கொண்டிருக்கு.
இதெல்லாம் நாங்கள் சும்மா என்ன
செந்திரன் எல்லாம் அண்டை காடினா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. செந்திரன் எல்லாம் அண்டை காடு அம்மு எல்லாம் ஜோடியா வந்து ஆடினார்,
சந்திரனா டான்ஸ் தெரியா உங்களுக்கு?
ஆனா ஒரு ஒரு
அதான்
பெரிய விஷயம் அது.
ஒரு சின்ன ஒரு ஒரு இன்னொரு கொஞ்ச நாளை கூட இன்னும் ஒரு ஆட்டம் பட்டி தான் ஆடுவீங்க.
அது நீட்டாக வரும் வந்தால்.
சரி அப்போ அம்மா தெரியும், அம்மா கதைக்க விட்டா சில நேரங்களில் என்ன கதைக்கிறேன் ஏன் கதைச்சி விட்டுருவா.
அது நீட்டா வரும். இல்ல இல்ல உண்மைதான்.
அதெல்லாம் கொஞ்சம் போக நேரத்தில் பார்ப்போமே.
ஓ.
அப்போ இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். என்ன பாய்.
பாய்.